ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். பாருங்கள், இப்போ ஒரு ஃபேஸ் பேக்கு போடலாம். நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூனு வெள்ளை உளுந்து போட்டுக்கிட்டேன். பச்சை பயிறு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டேன். ரொம்ப சின்ன ஸ்பூன் தான் அது. இந்த ஃபேஸ் பேக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவலில் சொல்ல முடியாது. ஃபுல் வீடியோ பாருங்கள், செம்ம சூப்பருங்க. இது மாதிரி ஃபேர் அண்ட் லவ்லி அந்த அதாவது நம்ம கடையில் விற்கிறத வாங்கி போட கூட இப்படி பளிச்சுன்னு ஆகாது. எனக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியுது. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் இப்போ தான் வந்து இதை செஞ்சு பார்த்துருக்கேன்னா எனக்கு ஒரு செம்ம ச சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கே ஒரு மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நானாக ரொம்ப நேரம் ஆச்சு பேக் போட்டு, ஃபேஸ் பேக்லாம் போட்டு. கொஞ்ச நாளாக என்னோடய ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி கரு கருவளையம் கருப்பு கருப்பாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி இது மாதிரி செஞ்சு பார்க்கமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதை செஞ்சு பார்க்கலாம்னு தான் பார்த்தா வேறு லெவலுங்க, சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் வீடியோ பாருங்கள். நான் என்னென்ன இதில் சேர்ந்துருக்கேன், சேர்த்து சேர்த்து அரைச்சி நான் வந்து பேக் போட்டிருக்கேன்னு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. தேவையில்லாமல் க்ரீம்லாம் வாங்கி போடுறதுக்கு இது பெஸ்ட்டு. ஒரு பத்து நிமிஷம் செலவிட்டால் போதும், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த அதெல்லாம் அந்த உளு வெள்ளை உளுந்து பச்சை பயிறு அதெல்லாம் தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் பால் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சேன். ஊற வச்சதும் சூப்பராக ஊறிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் நான் வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பொருள் சேர்த்துருக்கேன். அது என்னென்னு பாருங்கள். என்ன ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஊற ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. உடனே மிக்சியில் இப்போ தண்ணி கலக்காத அரைச்சிட்டிங்கன்னா
பாருங்கள், இதை வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த உளுந்தெல்லாம் உளுந்தும் பயிரும் ஊறிடுச்சு. இதை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம் மிக்சியில். அதே மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஃபேஸ் பேக் தான் போட போகிறோம் பாருங்கள். இந்த ரெண்டு பொருளையும் நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அரை உருளைக்கிழங்கே போட்டுக்குங்க, இருந்தாலும் நான் வந்து ஒன்று போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நான் வந்து கைக்கெல்லாம் கொஞ்சம் பூசலான்ட்டு தான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஏன்னா நான் அரை உருளைக்கிழங்கே போதும் நமக்கு. ஃபேஸ் பேக்கு தானே, ஃபேஸுக்கு தானே, கொஞ்சம் அப்ளை பண்ணால் போதும். இந்த பால்லே கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கோங்க லைட்டாக. ரொம்ப வந்து ஏன்னா இதில் இருக்கிற ஈரமே போதும், இந்த தக்காளியில் இருக்கிற ஈரமே போதும். அதனால் பால் சேர்க்க தேவையில்ல. அதான் பாலில் ஊற வச்சுட்டேன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக ஊறிட்டு இருந்தது. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். பயிரும் நல்லா ஊறிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சிக்கிட்டாச்சு. தண்ணியே சேர்க்க தேவையில்ல, அந்த அதில் இருக்கிறதே போதும்.
ஓகே, இப்போ நம்ம வந்து இதை வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம்.
அந்த தக்காளியோட ஈரமே போதும். இப்போ நம்ம வந்து இதை பேக் போடலாம்.
ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் என்னோடய ஃபேஸை பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, இந்த பேக் போட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாமா?
இப்போ என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் கருப்பாக இருக்குது. இது
முன்னாடியிலேருந்து இருக்குது, சரியாக போயிடுச்சு. இந்த பக்கம் சரியாயிடுச்சு பார்த்துங்க. இப்போ பேக் போடுறதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேஸு இப்படி தான் இருக்குது. பேக் போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இந்த பேக் போட்டுட்டு ஓகே.
நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து என்னோடய ஃபேஸை கழுவி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் வந்து வெள்ளை உளுந்து, பச்சை பயிறு, ஒரு அரை உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன், ஒரு தக்காளி போட்டிருக்கேன். நம்ம ப்ரெஷ்ஷை விட நம்ம கை வந்து நல்லா கை தான் நல்லா அதாவது நல்லா தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும் ப்ரெஷ்ஷை விட. நீங்கள் தண் இது தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா தக்காளியில் இருக்க அந்த தண்ணியே போதும். நான் இது வரைக்கும் வந்து இதுக்கு முன்னெல்லாம் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபேஷியல் தான் பண்ணியிருக்கேன். ஃபேஷியல் பண்ணியிருக்கேன், நிறைய ஃபேஷியல் பண்ணியிருக்கேன். இதுக்கு அதாவது குழந்தைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அப்போ பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்போம் ஆரம்பத்தில். இப்போ அதில் இன்ட்ரெஸ்ட்டு போயிடுச்சு, அதனால் முகம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் வந்து நமக்கு ஒரு வயசு வரும், கொஞ்சம் அழகாக இருக்குன்னு தோணுதா? நமக்கு எப்போதுமே பெண்களுக்கு எப்போவுமே வந்து நாற்பது வயசுக்கு மேலே தான் அழகாக இருக்க ட்ரெஸ் பண்ணிக்க தோணுமா? அது நான் சொல்லலை, அறிவியல் பிரகாரம் சொல்கிறாங்க, புரியுதா? அப்படி தான் தோணுது நமக்குமே. அவங்க சொல்கிறது இப்போ கரெக்டு தான் தோணுது. ஓகே, நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து திரும்ப கையால் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் வந்து ஃபேஸை வாஷ் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச வேலை இதெல்லாம். இப்போல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத போயிடுச்சு. எனக்கு வந்து எப்போவுமே இயற்கை அழகு தான் பிடிக்குமே. நான் வந்து இந்த மேக்கப் போடுறது அதுக்காக நான் செலவு பண்ணதே கிடையாது. அந்த ப்ரெஷ் இந்த ப்ரெஷ் அந்த பவுட்ரு அந்த இது எல்லாம் நான் போடவே மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது. ஆனால் வந்து நான் சொல்கிற மாதிரி ஒரு வயசுக்கு அப்புறம் நமக்கு இதெல்லாம் போடணும்னு தோணுது. என்ன இப்போ ஆகிட போகுது, இல்லை எம்மா இப்போ செலவாகிட போகுது, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எளிமையாக செஞ்சு பார்க்குமே அப்படின்ற ஒரு இதுதான். நல்லா அப்பி விட்டுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் தண்ணி அதனால் ஒட்ட மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு நல்லா ஒட்டிக்கும். இருந்தாலும் நம்ம வந்து நல்லா வந்து கையால் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டா சூப்பராகிடும். இதில் கொஞ்ச காலமாக நமக்கு வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, தலைவலி இதெல்லாம் நமக்கு இருக்கும்போது நம்ம வந்து ஃபேஸாக நமக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி பெண்களுக்கு எப்போவுமே வந்து அதில் ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. நமக்கு எப்போ பிரச்சனை முடியுது, நம்ம எப்போ நம்ம உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது. அதனால் இடையில இடையில இதெல்லாம் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே, இந்த இடத்த கொஞ்சம் கருப்பாக இருக்குது, இதில் கொஞ்சம் அப்பி வைக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கும் பின்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது. அது பெண்களுக்கே வர்றது கருவளையன்னு சொல்லுவாங்க. அது அது கூட பாருங்கள், நான் கொஞ்ச நாள் இது போட்டிருந்தேன். அது பேர் என்ன, சே மாசிக்காய் போட்டிருக்கு, மாசிக்காய் போட்டுட்டு இருந்தேன். ஆ மாசிக்காய்லாம் போட்டிருக்கேன், மாசிக்காய் ஜாதிக்காய்லாம் இழைச்சி போட்டிருக்கேன். அது கொஞ்ச நாள் போட்டுட்டு இருந்தேன், அப்புறம் இன்ட்ரெஸ்ட்டு போயிடுச்சா, அப்புறம் அதோட விட்டுட்டேன். சரி, இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழுவி பார்க்கலாம் எப்படி இருக்குது ஃபேஸுன்ட்டு.
நல்லா மாற்றம் தெரியுது.
சூப்பராக இருக்குது. பேக் நல்லா வேலை செய்யுது, சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சம் நல்லா வெள்ளையாக இருக்குது ஃபேஸு. ஐ சூப்பர், செம்மையாக இருக்குது. ஒரு நானே ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சுருந்தேன். உங்களுக்கே டிஃப்ரெண்ட்டு தெரியும்னு நினைக்கிறேன். என்னுடைய எப்படி இருந்துச்சு ஃபேஸ் பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரெண்ட்டு தெரியும். பத்து நிமிஷம் தான் வச்சுருந்தேன். இன்னும் நான் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓ வாவ், சூப்பர். இந்த பேக் சூப்பராக நல்லா வேலை செய்யுது, நல்லாயிருக்கு. இந்த பேக் போடுங்க, நல்லா ஒர்க் ஆகுது. தினமும் இதை போடுங்க. ஓகே, நல்லா எனக்கே சூப்பராக ஐயோ சந்தோஷமாக இருக்குது, நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குது. ஒயிட்டாகிடுச்சி, ரொம்ப கருப்பாக இருந்துச்சு என் மூஞ்சே, பார்த்தீங்களா? முன்னாடி ஃபேஸுக்கும் நான் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன் பாருங்கள்.